Welcome to my channel Amma En Deivam. வணக்கம் நமது யூடியூப் சொந்தங்களே, நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். நம்ம இந்த காணொலி பதிவு பார்க்க இருப்பது நாளைய தின சிறப்புகளை பற்றியும், நாளைய தின பஞ்சாங்க குறிப்புகளையும், நாளைய தின நல்ல நேரங்களும் காலங்களையும், நாளைய தினம் என்னென்ன செயல்களை மேற்கொள்ளலாம், நாளைய தின சந்திராஷ்டம நட்சத்திரங்களையும், இப்படி பல்வேறு சுவையான தொகுப்புகளையும் ஒரே பதிவாக பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோ பதிவுகளை போகலாம். Welcome to my channel Amma En Deivam. நாளை மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் நாள் இருபத்தைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. நாளை தேய்பிறை கீழ்நோக்கு நாள். நாளைய தின திதி நாளை காலை ஆறு ஐம்பத்தி ஒன்று வரை பிரதமை திதி, அதன் பின்பு துதி திதி ஆரம்பம். நாளைய நட்சத்திரம் நாளை விசாக நட்சத்திரம். நாளைய தினம் யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம். நாளைய தின சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். நாளைய தின நல்ல நேரங்கள் நாளை காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை நல்ல நேரம். மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை நல்ல நேரம். நாளைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. நாளைய குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நாளை யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. நாளைய தின சிறப்புகள் வானொலியை கண்டுபிடித்த மார்க்கோனி அவர்கள் பிறந்த தினம், புதுமை பித்தன் பிறந்த தினம். அதே போல் நாளைய தினம் உலக மலேரியா தினம் கொண்டாடப்படுகிறது. உலக பெண்குயின் தினம் கொண்டாடப்படுகிறது. நாளைய தினம் என்னென்ன செயல்கள் மேற்கொள்ளலாம் என்று பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நம்பர் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். புதிதாக பார்க்க நண்பர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அந்த பெல் பட்டன் எடுத்து ஆள்னு கொடுத்துங்க. அப்படி கொடுத்துக்கிட்டிங்கன்னா தான் நம்ம வீடியோ நம்ம சேனல் எப்போல்லாம் வீடியோ பப்ளிஷ் பண்ணுறோமோ அப்போல்லாம் நோட்டிஃபிகேஷன் மொபைலில் டான்டான் வந்து சேரும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர கருத்து உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோ நாளைய தினம் என்னென்ன செயல்களை மேற்கொள்ளலாம் என்று பார்க்கலாம். நாளைய தினம் கிணறு குளம் வெட்ட சீர்படுத்துவதற்கு சிறந்த நாள். சிகை அலங்காரம் செய்ய ஏற்ற நாள். நோய்க்கு மருந்துண்ண உகந்த நாள். நெருப்பு தொடர்பான வேலைகளை செய்ய மிக சிறந்த நாள் நாளை. இந்த செயல்களுக்காக இதனை யூஸ் பண்ணிட்டு நீங்களும் பலன் பெறுங்கள் நண்பர்களே. அடுத்ததாக கோவில்கள் என்ன சிறப்புகள் என்று பார்ப்போம். நாளை திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் மோகன அவதாரம் காட்சி தருகிறார். இரவு மைசூர் மண்டபத்தில் கள்ளர் திருக்கோலமாய் காட்சி அருள்கிறார். புஷ்ப பல்லக்கில் பவனிவரும் காட்சியை நாளை தரிசிக்கலாம். அதே போல் சுவாமிமலை ஸ்ரீ முருகன் தங்க கவசம் அணிந்து வைரவேல் தரிசனம் காண கிடக்கிறார். நாளை திருப்பதி ஏழுமலையான் புஷ்பாங்கி சேவை சிறப்பாக நடைபெறுகிறது. நாளைய தின வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவ வழிபட வளமை மேம்படும்.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.